காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் நான்கு, பகுதி நானூற்று அறுபத்தி ஆறு. குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா. ராமாயணத்தில் ஸ்ரீராம பட்டாபிஷேகம் மாதிரி பாகவதத்தில் பகவானுக்கு பட்டாபிஷேகமான சந்தர்ப்பத்தில் சூட்டப்பட்ட பெயர் கோவிந்த என்பதே. ராமர் மாதிரி கிருஷ்ணர் பெரிய ராஜ்யத்துக்கு ராஜாவாக பட்டாபிஷேகம் பண்ணிக்கொள்ளாவிட்டாலும் தேவராஜாவாலேயே பட்டாபிஷேகம் பெற்றதால் இதற்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. கோவிந்த ராஜா என்று கிருஷ்ணனுடைய பல பெயர்களில் இதற்கு மட்டும்தான் ராஜா சேர்க்கிறோம். எனக்கு ஒன்று தோன்றுவதுண்டு. ஆண்டாள் திருப்பாவையில் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா என்று கூப்பிடுகிறாள் அல்லவா? பகவானுக்கு குறை இருந்தது என்று யாராவது நினைப்பதுண்டா? சாதாரண மனுஷன் குறைப்பட்டு கொண்டே இருக்கும் சுவாவம் உள்ளவன். அதனால் அப்படி இல்லாத ஒருவனை குறையொன்றும் இல்லாத மனுஷர் என்று விசேஷிப்பது பொருத்தம். பகவானை ஏன் இப்படி சொல்ல வேண்டும்? இப்படி சொல்வதாலேயே அப்பா குதிரைக்குள் இல்லை என்கிற மாதிரி பகவானுக்கு குறை இருந்தது போலத்தானே துவனிக்கிறது. யோசித்து பார்த்ததில் பகவானுக்கு வாஸ்தவமாகவே பூர்வத்தில் ஒரு குறை இருந்து அது கோவிந்தனாக அவன் ஆன போதுதான் தீர்ந்தது என்று தெரிந்தது. பகவானுக்கு என்ன குறை இருந்தது? ராம பட்டாபிஷேகம் என்றேனே, அதிலேயேதான் குறை. சக்கரவர்த்தியாக முடிசூடியதில் என்ன குறை என்றால், இதை வால்மீகி தம்முடைய ராமாயணத்தில் வர்ணித்திருக்கிற தினுசிலேதான் குறை ஏற்பட்டுவிட்டது. வசிஷ்ட வாமதேவாதி ரிஷிகள் எட்டு பேர் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு பட்டாபிஷேகம் பண்ணினார்கள். அது எப்படி தெரியுமா இருந்தது? அஷ்டவசுக்கள் தேவேந்திரனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணின மாதிரி இருந்தது என்று வால்மீகி வர்ணித்திருக்கிறார். வசவோ வாசவம் யதா, வாசவன் எனப்படும் இந்திரனுக்கு வசுக்கள் பண்ணியது போல என்று அர்த்தம். இந்த ஒப்பு உவமைதான் ராமருக்கு குறை உண்டாக்கிவிட்டது. ஏன்? இந்திரன் சீரழிந்த கதையை இதே வால்மீகி பாலகாண்டத்தில் சொன்னார். கௌதம பத்னியாகிய, அதாவது தாய் போல் மதிக்க வேண்டிய ரிஷி பத்னி அகல்யிடம் தப்பாக நடந்து கொண்டு மகா பாபம் பண்ணினவன் இந்திரன். அதற்காக சாபத்தை வாங்கி கட்டிக்கொண்டு அவமானப்பட்டவன். பதிதையாகிவிட்ட அகல்யைக்கு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி புனருத்தாரணம் தந்த பெருமைதான் இன்றைக்கும் அவரை பதித பாவன சீதாராம் என்கிறோம். கதை இப்படி இருக்க, அந்த இந்திரனையே தனக்கு உவமையாக வால்மீகி மகர்ஷி சொல்லிவிட்டதில் ராமருக்கு உள்ளூர குறை ஏற்பட்டுவிட்டது. ஏக பத்னி விரதனான தம்மை தகாத பாவம் பண்ணினவனோடு ஒப்பிட்டு விட்டாரே என்று ஒரு குறை. ஆதியிலே ஒரு பட்டாபிஷேகம் நிச்சயமான சமயத்திலே அது நிறைவேறாமலே ராமர் வனவாசம் பண்ணும்படி ஆயிற்று. அப்புறம் பதினாலு வருஷங்கள் ஜனங்கள் தவியாய் தவித்து காத்திருந்து மறுபடி பட்டாபிஷேகம் நடக்கிறது. அதனால் பட்டாபிராமன் என்றே பகவானுக்கு ஒரு பெயர் ஏற்பட்டிருக்கிறது.
ராமாயண பாராயணம் பிரவச்சனம் எதுவானாலும் பூர்த்தி செய்யும் மங்களமான கட்டம் அதுதான். அங்கே போய் பாலகாண்டத்தில் தன் கால் தூசியினாலேயே பரிசுத்தி பெற்ற ஒருத்தியை ஆதியில் தூசுப்படுத்தியவனோடு தன்னை ஒப்பிட்டால் பகவானாகத்தான் இருக்கட்டும், அவர் மனுஷன் மாதிரிதானே நன்றாக ஆக்ட் பண்ணினார், அதனால் வருத்தம் ஏற்படத்தானே செய்யும். இன்னொரு குறை, இந்திராதி தேவர்கள் ராவணனின் ஹிம்சையை தாங்க மாட்டாமல் பிரார்த்தனை பண்ணி கொண்டதன் மேல்தான் மகாவிஷ்ணு ராம அவதாரம் பண்ணினது. ராவணனின் புத்திரன் மேகநாதனே இந்திரனை ஜெயித்து இந்திரஜித் என்று பெயர் பெற்றிருந்தான். அப்படிப்பட்ட ராவணனை தாமே ஜெயித்தும் இந்திரஜித்தை தாம் ஜெயிக்க வேண்டும் என்று இல்லாமல் தம்பி லக்ஷ்மணனை விட்டே ஜெயித்தும் விஜயராகவனானார் ராமர். இப்படி ராட்சச சம்ஹாரம் பண்ணிவிட்டு பட்டாபிஷேகம் பண்ணிக்கொள்கிற போது தம்மிடம் தோற்று போனவனிடம் தோற்று போன இந்திரனுக்கே தம்மை கம்பேர் பண்ணினால் குறையாகத்தானே இருக்கும். வால்மீகி பாத்திரங்களின் குணத்தை கம்பேர் பண்ணி இப்படி சொல்லவில்லை. பட்டாபிஷேக வைபவத்தில் இருந்த ஆனந்த கோலாகலத்தை பார்த்ததும் தேவலோகத்தில் நடந்த இந்திர பட்டாபிஷேகத்தின் விமர்சைக்கு இதை ஒப்பிடலாம் என்று நினைத்தார். எட்டு வசுக்கள் மாதிரியே இங்கேயும் சரியாக எட்டு ரிஷிகள் அபிஷேகம் பண்ணினவுடன் வசவோ வாசவம் யதா என்று உற்சாகத்தில் எழுதிவிட்டார். இதனால் பகவானுக்கு உள்ளுக்குள்ளே ஏற்பட்ட குறை. அப்புறம் கிருஷ்ணாவதாரத்தில் சாக்ஷாத் அந்த இந்திரனே தோற்றேன் என்று இவர் காலில் வந்து விழுந்து இவருக்கு கோவிந்த பட்டம் தந்து அபிஷேகம் பண்ணின போதுதான் தீர்ந்தது. ராம பட்டாபிஷேகத்தில் உண்டான குறை கோவிந்த பட்டாபிஷேகத்தினால் தான் தீர்ந்தது. இதைத்தான் ஆண்டாள் குறிப்பால் உணர்த்து முகமாக குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா என்று சொன்னாள். குறைவே இல்லாத என்றால் பரிபூர்ண வஸ்து என்று அர்த்தம். பூர்ணம் பிரம்ம சனாதனம் பூர்ணாவதாரம் என்று கிருஷ்ண பரமாத்மாவை சொல்வது இதனால்தான்.